அனைவருக்கும் வணக்கம். நமது உடலில் உள்ள உறுப்புகளை சுறுசுறுப்பாக இயங்க வைக்க உதவுவது இரத்தம். அந்த இரத்தம் சுத்தமாக இருக்க வேண்டியதுதான் ரொம்பவே முக்கியம். இயற்கையான முறையில் நமது உடம்பில் உள்ள இரத்தத்தை சுத்திகரிக்க பல வழிமுறைகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். செம்பருத்தி பூவின் இதழ்களை நன்றாக சுத்தம் செய்து காய வைத்து பொடி செய்து அதை தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் பொடியை கலந்து குடித்து வந்தால் நமது உடல் சோர்வை குறைத்து இரத்தத்தை தூய்மையடைய செய்யும். தினமும் நமது உணவில் பீட்ரூட்டை சமைத்து சாப்பிட்டு வந்தால் நமது உடம்பில் புத்தம் புதிய இரத்தம் உற்பத்தியாகும். மேலும் பீட்ரூட்டை நறுக்கி பச்சையாக எலுமிச்சம்பழ சாறு கலந்து சாப்பிட்டால் இரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் உற்பத்தி அதிகரிக்கும். செம்பருத்தி பூவின் இதழ்களை நறுக்கி அதில் எலுமிச்சை சாறு விட்டு வெயிலில் வைத்து பிசைந்து சாறு எடுத்து அதனுடன் சர்க்கரை கலந்து காய்ச்சி வடிகட்டி நீரில் கலந்து குடித்து வர வேண்டும். இதனால் இரத்தம் சுத்தமாகும். முருங்கை இலைகளில் இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கின்றது. எனவே இந்த இலைகளை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் இரத்த சோகை இருப்பவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் உற்பத்தியாகும். முருங்கைக்கீரையை துவரம் பருப்புடன் சமைத்து ஒரு முட்டையை உடைத்து பருப்புடன் ஊற்றி கிளறி நெய் சேர்த்து நாற்பத்தி ஒரு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் இரத்தம் விருத்தியடையும். முருங்கை இலை சாறுடன் பால் கலந்து கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளுக்கு கொடுத்தால் இரத்தம் சுத்தமடைவதுடன் எலும்புகள் வலிமையடையும். இஞ்சி சாறுடன் தேன் கலந்து சாப்பிடலாம் அல்லது தக்காளி பழம் சாப்பிட்டு வந்தால் கூட இரத்தம் சுத்தமாகும். ஆனால் வாத நோய் உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.